என்ன கிடைக்குமா கஷ்டப்பட்டாக்களுக்கு கொடுத்தா?
புண்ணியம் கிடைக்கும்.
ம் பாத்தீங்களா மச்சான்?
HELLO MACHAN.
ஆ பாத்தீங்களா மச்சான், என்ன மந்திரிக்கா உதவியாம?
ஓ மச்சான்.
ஆ கஷ்டப்பட்டாக்களுக்கு அது சரி.
ஓ மச்சான்.
பாத்தீங்களா மச்சான், இது யாழ்ப்பாண உதவியா மட்டக்களப்புல செய்யப்படுறோமா. அதாவது இப்ப எரிவில்ல வந்து நிக்கமா. அந்த யாழ்ப்பாணம் வந்து மச்சான் என்னன்னு சொன்னா அவங்களோட பிறந்த நாள், தயாகரன் பிறந்த நாள் மச்சான். அது வந்து குழாய்க்கிணறு அபிஸ் றில்லேர்ஸ் அவங்களோட உரிமையாளர் அன்பு தம்பி பிறந்த நாள் மச்சான். இன்றைக்கு ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த நாள் பிறந்த நாளாம் தயாகரனுக்கு வாழ்த்து சொல்லுவோமா?
ம் சரி மச்சான்.
ஆஹ் மூணு குடும்பத்துக்கு ஆஹ் வாழ்த்துக்கள்ல. தயாரனுக்கு ஆஹ் தயாரனுக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல மாட்டியா?
ஓ மச்சான். சொல்லுவோம் மச்சான்.
ஆஹ் அவங்கள அவங்கள்ட்ட கொடுத்து போட்டு சொல்லுவோமேனே.
ஓ மச்சான்.
ஆஹ் பரவாயில்ல, நிறைய மச்சான் போடுறாரு. என்னண்டா மச்சான், மூணு குடும்பத்துக்கு உதவி தந்திருக்காங்க. பத்து பத்தாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா. இன்னும் ஒரு இடத்த கொடுக்கவும் இல்லை. இங்க வந்திருக்கேன் எரிவிலுக்கு. ஆஹ் ஒரு சா இந்த வேக்கையும் அரிசியும் கொண்டு போவோமே.
ஓ மச்சான்.
அரிசியை தூக்குவியே இல்லை நீ இருக்கே?
ஓ மச்சான். ஓ
ஆ நல்லா தூக்குவா. பாத்தீங்களா மச்சான், கெல்ப்பு இந்த அளவு இருக்கு மச்சான். ரெண்டு வாரமா. என்ன மச்சான் சாமான் எடுத்து வைப்போமே?
ஆ
எடுத்து வைப்போம்னா ஒரு சாப்பாடுக்குரிய சாமான் ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணது. இப்போ ஆ தேவையான சாமான்கள் எடுத்து நானே இந்த பேக்கில் எல்லாம் தமிழில் வச்சுருக்காங்க. இது வந்து உருளைக்கிழங்கு வெங்காயமா, வெங்காயமும் இந்த இது வெள்ளைப்பூடு அதுகள் வச்சுருக்காங்க. இது சோயாமிட்டு, இது அது கடலை, இது சோயாமிட், இது பருப்பு, உப்பு, இது சீனி. ஆ
எல்லாம் எடுத்தாச்சா மச்சான்?
ஓ மச்சான் கொடுத்தாச்சு. இது ஒரு ஆள்கிட்ட பிறந்த நாள். இந்த அம்மாவா கேள்விப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். உங்க இடியப்ப தொழில் தான் மச்சான் செய்கிறா. இருந்து இருந்து ஓட்டும் விற்காம போகும். சரி நட்டத்தில் செய்கிறவங்க. அதை கேள்விப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். அவங்களோட பிறந்த நாள் உண்டு. யாழ்ப்பாணத்துலேருந்து அவங்க ஆபீஸ் குழாய்க்கினார் ரெண்டு ரிலேஸ் நிறுவனம் அவங்க கொண்டு அவங்களோட உரிமையாளர் தம்பியோட பிறந்த நாள்.
சரி. ஆ
அதுக்காக ஒரு மூணு குடும்பத்துக்கு தெரிவு செய்து வந்திருக்காரு. இப்படி கொடுக்கட்டாமன்னு சொல்லி அது அவங்களுக்கும் வந்திருக்கேன். அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பம்டா உங்களோட
அவங்களுக்கு இப்படி எனக்கு இந்த உதவி செய்ததுக்கு மிச்ச நன்றி. நீடூழி காலம் வாழணும், நீடூழி காலம் அவர் வாழணும். எங்களை போல ஏழைகளுக்கு உதவி செய்யறதுக்கு அவர் வாழணும். அவரை அவரை நாங்கள் வாழ்த்துறோம், வாழ்த்துறோம்.
வாழணும் மாட்டோம். இப்படித்தானே எல்லாரும் பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவியை செய்தா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
இன்னும் நிறைய பேர் செய்தாங்கன்னு சொன்னா நல்லதான். இனி மங்கள் போன வருஷம் செஞ்ச எந்த வருஷம் செஞ்சிருக்காங்க பரவாயில்ல.
நல்ல
தாரன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லித்தாங்க. நீ அடுத்த குடும்பத்துக்கு போவோமா?
வாழ்த்துக்கள்.
சரியா போவோமா நம்ம?
சரிம்மா.
ஓ
அவர் நல்ல மச்சான் போடுறாரு, சந்தோஷம் தானே?
ஆ ஆ ஓமம் நல்ல சந்தோஷம்.
சாமான்ட பில்லு சரியா? இதுல இன்னும் குறையல் இருந்தா நீங்க பாருங்க எத்தனை சாமான் வச்சிருக்கு, இதுல எத்தனை சாமான் இருக்கு? பதினேழு சாமான் இருக்கு சரியா? பதினேழு சாமான் இருக்கு. எதுக்கும் குறையல்னு சொன்னா சொல்லுங்க சரியா? நான் இதை பில்ல பிடிங்க, எவ்வளவுக்கு போ போயிருக்கேன்னு பாருங்க. பத்தாயிரத்தி பத்து ரூபா முடியுதான் சரியா? அதுக்கு எவ்வளோ பதினேழு சாமான் இருக்கேன்ட்டு அது கிடைச்சா சரியா? வரட்டுமா? இருக்கு ஒன்றை வச்சு வேலை வாங்குறேன் ஏசுவானு விட்றான். நான் ரெண்டையும் தூக்குறேன், தூக்குவியே
தாங்களே.
என்ன உருவான்ல மச்சான், அவனை தூக்க போறானா? மடியா அப்படி நல்லா தூக்குறான். வைங்க வைங்க, பிரச்சனை இல்லை. நிறுவனம் அவங்களோட அன்பு தம்பியில பிறந்த நாள். அவங்களோட பேர் வந்து தயாகரன். பிறந்த நாள் இன்றைக்கு ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
பிறந்த நாள்.
அதுக்காக தான் இப்படி உங்களுக்கும் இந்த மாதிரி சாமானை கொடுக்க சொன்னவிங்க, சாப்பாடு சாமான். அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பம்டா சொல்லலாம்.
ம், அந்த எங்களுக்கு இந்த உதவி செஞ்ச தயாகரன் அண்ணாவுக்கு நல்ல தம்பியா தயாகரன் தம்பி என்றவருக்கு நன்றியை நாங்கள் தெரிவிச்சு கொள்கிறோம்.
தயாகரன் தம்பி அவரு சின்ன பொடிய.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ கை கொடுக்காராம.
வாழ்த்துக்கள்.
இது என்னன்னு சொன்னா இப்போ அவங்களுக்கு தயாகரன் பார்த்து சொல்லியாச்சு மச்சான். இது இன்னும் சாமான் மிஸ்டேக்னு சொன்னா இதுல பில்லுல இருக்கு பாருங்க.
ம்
அப்படி குறைஞ்சிருந்தா பதினேழு சாமான் இருக்கு.
ம் ம்
இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தாலும் தெரியும். ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்குரியதான் இந்த சாப்பாடு சாமான் சரியா?
சரி.
எதுவும் பதினேழு சாமான் இருந்தா சொல்லுங்க, இல்லாட்டி குறைஞ்சா அப்படின்னா சொல்லிடுங்க.
ஆ சரியா. ஆ கால் பண்ணி சொல்லுங்கள்.
ஓகே வாரம் மச்சான், அடுத்த குடும்பத்துக்கு இதையும் கொடுத்துருவோம்.
சரி, okay, thank you thank you thank you.
ம் ஆள் விட மாட்டான் மச்சான். ஆ இங்கே வாரு, ஆ இங்கே வாரு.
வாங்க.
ஆ சரி சரி, என்னப்பா உன்னை கண்ண பொடிய எனக்கு ஏசுவான சரியான மாதிரி. ஆ சாமான் போடுமா? இது என்னன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு ஆள்ற பிறந்த நாள். அவங்க ஆஃபீஸ் ரிலேஷன் உரிமையாளர் தம்பியில பிறந்த நாள் தயாகரன். அவங்க இப்படி கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு சொல்ல கொடுக்க சொன்னவர். அதான் நீங்களும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கேன்னு ஒரு ஆள் சொல்லி தான் வந்திருக்கேன் சரியா? அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பம்னா சொல்லலாம்.
எனக்கு சாமான் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு அவர் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்கிறோம்.
ஆமாம்
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கேன் நானும். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இவ்வளோ தூரம் சாமான் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அவருக்கு.
சரி மச்சான், நன்றி சொல்லித்தாங்க, வாழ்த்துக்கள் சொல்லித்தாங்க. இது என்னன்னு சொன்னா இது சாமான்டா இல்லை, இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க முதல்ல.
பத்தாயிரத்தி பத்து ரூபா சாமான்.
பத்து ரூபாண்ணே, பத்தாயிரம் ரூபாடா சாமான். ஒரு மூணு குடும்பத்துக்கு, உங்களோட மூணு குடும்பம் முடிஞ்சு. சரி, உங்களோட வாழ்த்துக்கள். இது உங்களோட மூணு பிள்ளைகள?
ரொம்ப நன்றி. ஓ, என் வீட்டு பிள்ளைங்க மூணு பேரும் என் வீட்டு. என் இல்லை, நான் வாடகைக்கு இருக்கிறேன்.
இது உங்களோட வீடு தானே? வாடகைக்கு இருக்கு.
ஓ, சொந்தமாக வீடு இல்லை.
அப்போ உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லை? அதான் கேள்விப்பட்டு வந்தேன். உங்களோட அவரங்க
இறந்துட்டார் என் மாப்பிள்ளை.
இப்போ
இறந்து அவர் அஞ்சு மாதம் ஆகுது.
அஞ்சு மாதம் இப்போ கிட்டத்துலையே.
ஓ ஓ ஜனவரி மாதம் செத்தாருயா, இருபத்தெட்டாந்தேதி.
அது சரி. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் ஹோட்டலில் வேலை செஞ்சு தான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்.
அப்போ பிள்ளைகள் எப்படி படிக்க ஸ்கூலுக்கெல்லாம் போகிற? நீங்கள் போனால் வேலைக்கு
அவங்க தான் அனுப்புவாங்க ஸ்கூலுக்கு. என் அத்தான் அத்தான் அவர் அனுப்புவார் ஸ்கூலுக்கு காலையில் பிள்ளைங்களை பயணம் வச்சு.
ஆறு ஓ
நான் போயிட்டு வந்து தான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு சமைச்சு சாப்பாடு கொடுக்குறது, சாமான் வாங்கிட்டு வந்து. எந்த நாளும் காலையில் காலையில் நாலு மணிக்கு போகணும்.
அது அது சரி. அதில் மச்சான் என்னன்னு சொன்னால் அவங்க அந்த மூணு பொடியனுகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்பா அஞ்சு மாதம் மோசம் போய் சரியான கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம அது தெரிஞ்சு வரல. உங்களுக்கு கஷ்டப்பட்ட குடும்பம்னா மச்சான் மந்தன். ஆனால் அவங்களோட லைஃப் எடுக்க போனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பாப்போம் அடுத்த கட்டம் நான் அப்படி உதவிகள் அப்படி கிடைச்சா அவங்களோட வீடியோ பார்த்து கிடைச்சா கொண்டு வாரன். இல்லாட்டி நானும் ஒரு ரெண்டு மூணு பேரை பேசி பார்க்கேன்.
ஓகே,
சரியா? ஓகே மச்சான், இந்த தயாரன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மூணு மூணு குடும்பத்துக்கு கொடுத்தாச்சு மச்சான், வாழ்த்துக்களா. இதே மாதிரி நம்மளை கூட்டிட்டு வந்தால் யாருன்னு தெரியுமா? ஆசீர்வாதம் பழக்கடை. அவர் தான் இந்த மூணு குடும்பத்தை செலக்ட் பண்ணிக்காரு. அவர்கிட்ட கொடுத்தா மச்சான் அவருக்கு தெரியும் எங்கெங்க ஆட்கள் கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்க தான் கூட்டி வந்தார். சரியா? எனக்கு தெரியாது.
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
யாழ்ப்பாணம் இது ஆபீஸ் ரிலேஸ் நிறுவனம் அவங்களோட தம்பிர தயாகரம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மச்சான். மூணு குடும்பத்துக்கு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு மச்சான். இதே மாதிரி நல்ல உறவுகள் இங்கே கல்யாண நாளோ பிறந்த நாளோ இந்த மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பங்கள் நிறைய பேர் இருக்காங்க மச்சான். அதில் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு சொன்னால் கஷ்டங்களை பார்த்து கொடுத்துடலாம். என்ன கொடுத்துடலாம்? என்ன கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு என்ன கிடைக்குமா? கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு கொடுத்தா
புண்ணியம் கிடைக்கும்.
பார்த்தீங்களா மச்சான்? இந்த மாதிரி எல்லாரும் உறவுகள் செய்வீங்கன்னு சொன்னால் நல்ல புண்ணியம் கிடைக்குமெண்டு நம்ம தம்பி மச்சான் குட்டி மச்சான் சொல்றாரு. வாழ்த்துக்கள் மச்சான். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாருண்ணா பாருண்ணா.